அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன விஷயத்தை நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஏப்ரல் மாதத்திற்குண்டான, அதாவது சித்திரை மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமானது இந்த முறை நமக்கு எந்த தேதியில் வருது, எப்போ தொடங்குது, எப்போ முடியுது என்பது பற்றிய சரியான துல்லியமான நேரத்தோட நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் பாருங்கள். அதுபடி வந்து செய்யுங்க. உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அது கட்டாயம் வந்து நிறைவேறியே தேரும். பெயர், புகழ், அந்தஸ்து, கோடீஸ்வர யோகம் அனைத்தும் வந்து உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில சேனல்களில் இப்போது எனக்கு ரீசெண்டாக வந்து உங்களுக்கு கண்ணில் பட்டுச்சுங்க. அதில் வந்துட்டு அபிஜித் நேரம்னு சொல்லி ஒரு டைமிங் வந்து போட்டிருந்தாங்க. அந்த டைமிங் வந்து தவறானது, அது சரி கிடையாது. நம்ம சேனலில் வந்துட்டு இந்த அபிஜித் நேரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது பர்ஃபெக்டானது, அத்தனையும் வந்து சரியான துல்லியமான கணிப்போடு வந்து சொல்லப்பட்டது. அதனால் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு நம்ம டைமிங்கை நோட் பண்ணி வச்சு தாராளமாக வந்துட்டு செய்யலாம். நீங்கள் வேறு எங்கேயாவது பார்த்துட்டு வந்து அது சரியா இது சரியாங்கிற வீண் குழப்பமே உங்களுக்கு வேண்டாம். நம்ம சேனலில் வர அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது தான் மிகச் சரியானது, துல்லியமானது. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியானது எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சால் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தேயும் தீரும் என்பது குறித்து தான். இந்த முறை நமக்கு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி சித்திரை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளில் மதியம் மூன்று மணி ரெண்டு நிமிடங்கள் அப்படிங்கும் போதே வந்துட்டு இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது தொடங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி சித்திரை மாதத்தின் எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மதியம் ரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அப்போ இந்த ரெண்டு நாளில் எந்த நாளில் இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் தான் வழிபாடு செய்யணும். ஏன்னா தேய்பிறை அஷ்டமிங்கிறது காலபைரவர் வழிபாட்டிற்கு உரியது. காலபைரவர் வழிபாடு மாலை நேரத்தில் செய்வது தான் உகந்தது. அதனால் நமக்கு இந்த மாலை நேர தேய்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை நாளில் தான் இருக்குது. நீங்கள் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நாளில் அந்த மாலை நேரத்தில் தான் வந்து காலபைரவருக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே வந்து நடக்கும். நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையே நீங்கள் போய் வழிபாடு செய்யுங்க.
வீட்டில் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையே வந்து வழிபாடு செய்யலாம். இதில் எந்த தவறும் கிடையாது. இப்போ திங்கட்கிழமை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது இல்லையா, தேய்பிறை அஷ்டமி நாளுக்குன்ட்டு, அந்த மாதிரி பரிகாரத்தை நீங்கள் இந்த திதி இருக்கிற நேரம் வரைக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் வழிபாடு செய்கிறதுனா அந்த மாலை நேர வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை செய்கிறதா சிறப்பு. இன்னும் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நமக்கு ராகு காலம் அப்படிங்கிறது மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரம் வரைக்கும் இருக்குது. எப்போதுமே வாழ்க்கையில் தீராத கஷ்டத்தில் சிக்கி இருக்கிறவங்களுக்கெல்லாம் காலபைரவர் வழிபாடு வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் வழிபாடு செய்ய சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக இந்த ராகு கால நேரத்தில் தான் வழிபாடு செய்ய சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வழிபாடு செய்யும்போது நமக்கு உடனே வந்து பலன் கிடைச்சிரும், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னுட்டு. சாதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துக்கு அவ்வளவு சிறப்பு அப்படிங்கும்போது இது பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமியோடு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம். அப்போ இது வந்து தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போயிட்டு காலபைரவர் பாதத்தில் வச்சு வணங்கிட்டு நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். ஏன்னா அந்த எலுமிச்சம்பழமானது நம்மளுடைய வீட்டையும் நம்மையும் வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாக காப்பாற்றும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் நீங்கள் அன்றைக்கி சந்தனம் வாங்கி கொடுத்து சந்தன காப்புக்கு வந்து ஏற்பாடு பண்ணலாம். இதுவும் வந்து காலபைரவருடைய மனதை வந்து குளிர வைக்கும். அவர் மனம் குளிர்ந்தது அப்படிங்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையை குளிர வைக்கிறதுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாமே வந்து அவர் நிறைவேற்றி தந்துடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் கோவிலில் அல்லது வீட்டில் மிளகு தீபம் வந்து ஏற்றலாம். மிளகு தீபம் ஏற்றுவது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் மிளகு வந்து எடுத்துகிட்டு ஒரு சிவப்பு நிற துணியில் நீங்கள் முடிச்சு மாதிரி கட்டிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த முடிச்சு நல்லா அந்த நல்லெண்ணெயில் டிப் பண்ணி இந்த அகல் விளக்கில் வச்சு நீங்கள் ஏற்றணும். இதுதான் வந்து மிளகு தீபம்னு சொல்லுவோம். இதை நீங்கள் வீட்டிலும் ஏற்றலாம், கோவில்லையும் வந்து ஏற்றலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுவான விஷயங்கள். இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய சிறப்பான பரிகாரம் குறித்து சொல்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரியாக இந்த நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் செய்கிறது இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அப்போ நீங்கள் செஞ்சு பலனடைங்க. இப்போ எப்படி செய்யணுங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு, எதிரி தொல்லை நீக்கக்கூடிய தன்மை உண்டு. இது எட்டுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறது சிறப்பு. இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க, ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவாக ஸ்கெட்ச் பென்சிலாக மார்க்கராக இருக்கிறது சிறப்பு. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க.
இதுக்குள்ளே இப்போ இந்த எட்டு மிளகையும் நம்ம வைக்கணும். வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய இடது உள்ளங்கையில் இந்த எட்டு மிளகையும் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த மிளகுக்கிட்ட நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே வந்து சொல்லணும். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த மெத்தட்ஸ் எல்லாமே தெரியும். வந்து சொல்லுங்கள், என்னுடைய கடன் சுமை குறையணும், என்னுடைய கஷ்டங்கள் போகணும், என்னுடைய எதிரி தொல்லை நீங்கணும், யம பயம் அகலணும் அப்படின்ட்டு வந்து நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு ஒவ்வொரு மிளகாக பொறுமையாக வந்துட்டு நீங்கள் அந்த பேப்பரில் வந்து வைக்கணும். இப்போ இந்த பேப்பரை வந்து நீங்கள் மடிச்சுக்கணும். அதாவது இந்த மிளகெல்லாம் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கணும். அடுத்தது வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. அதாவது வாசப்படிக்கு வெளியில் வந்து நின்றுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் எட்டு முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் எட்டு முறையும் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய தலையை சுற்றணும். இப்படி சுற்றும்போது உங்களுடைய கஷ்டம் நீங்கணும், கவலை நீங்கணும்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து சுற்றுங்க. இப்போ உங்கள் கணவருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, உங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது இதே போல் ஒரு பேக்கெட் ரெடி பண்ணி கொடுத்து அவர் கையில் கொடுத்து அவருக்கு அவரையே வந்து சுற்றிக்க சொல்லுங்கள். அவருக்கு சரியாக சுத்த தெரியாது அப்படிங்கும்போது உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு சுற்றிக்கோங்க. அதை தனியாக வந்து ஒரு மண்ணகலில் போட்டுருங்க. அடுத்து உங்கள் கணவருக்குன்னு தனியாக ரெடி பண்ணி வச்சிங்க இல்லையா, அந்த பேக்கெட்டை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு அவருக்கு நீங்கள் சுற்றுங்க. இப்போ இதை ரெண்டையும் சேர்த்து ஒரே மண்ணகலில் ஒரு ரெண்டு மூணு கற்பூரத்தை போட்டு நீங்கள் வந்து ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு இப்போ இந்த ரெண்டையும் வந்து நீங்கள் அதிலே போட்டுருங்க. இப்போ இந்த கற்பூரம் எரியும் போது இந்த மிளகு இருக்குது பாருங்கள், இது எல்லாமே வந்துட்டு அது கூட சேர்ந்து வெடிக்க ஆரம்பிக்கும். இது வெடிக்க வெடிக்க நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் வந்து தீரும். அது தீர்வதற்குண்டான வழியும் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இல்லை எங்களால் இந்த மாதிரியெல்லாம் எரிக்க முடியாது, அந்த மாதிரி பண்ண முடியாதுமா, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை இப்படி சுற்றி முடித்த கையோட கொஞ்சம் தூரம் எங்கேயாவது தூரமாக தூக்கிட்டு போயிட்டு தூக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். என்ன கேட்டிங்கன்னா, ஒரு மண்ணகலை வச்சு கற்பூரம் வச்சு உங்களுடைய வாசப்படிக்கு வெளியில் வச்சு எரிச்சிருங்க. வெளியில் கொஞ்சம் நீங்கள் ரொம்ப வள போக வேணாம், சும்மா தீபம் ஏற்றோம் இல்லை அந்த மாதிரி நினச்சி நீங்கள் அங்கேயே வச்சு அதை எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது டஸ்ட்பினில் போட்டுருங்க. இல்லைன்னா சிங்கில் கூட தண்ணி ஏற்றி விட்டு கழுவி விட்டுறலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப உடனடி பலனை வந்து கொடுக்கும். அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.